Story title The Crow and the Fox. ஒரு நாள் ஒரு க்ரோ வந்து ஒரு சீஸ் பீஸை கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்துச்சு. அது வந்து ஒரு ட்ரீக்கு பிரான்ச்சில் போய் உட்காந்துடுச்சு. அப்போது ஒரு ஃபாக்ஸ் வந்து ரொம்ப பசியாக அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. அப்போது அது வந்து அந்த ட்ரீயில் இருக்கிற க்ரோக்கு பீக்கில் இருக்க சீஸை வந்து பார்த்துடுச்சு. அப்போது அந்த ஃபாக்ஸுக்கு அந்த சீஸ் வந்து வேணுமா இருந்துச்சு. அப்போ அந்த ஃபாக்ஸ் வந்து க்ரோ கிட்ட போய் என்ன சொல்லுச்சுன்னா, க்ரோ நீ ரொம்ப அழகாக இருக்க, உன் ஃபெதர்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, உன் வாய்ஸில் ஒரு பாட்டு பாடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்ட க்ரோ வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. ஹாப்பி ஆனதில் மவுத் ஓப்பன் பண்ணி கா கா கான்னு பாட ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. அது பாடும்போது அந்த சீஸ் வந்து கிரவுண்டில் விழுந்துடுச்சு. அப்போ இந்த ஃபாக்ஸ் என்ன பண்ணுச்சுன்னா அந்த சீஸை எடுத்துகிட்டு ஃபாஸ்ட்டாக எஸ்கேப் ஆகிடுச்சு. இப்போது க்ரோக்கு எதுவுமே இல்லை. So what's the moral here is, சும்மா யாராச்சும் ஏதாச்சும் பொய் சொன்னால் அதெல்லாம் ட்ரஸ்ட் பண்ணி நம்ம அவங்க சொல்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது.